சென்னை பூக்கடை காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவலராக பணியாற்றி வருபவர்தான் முனீஸ்வரன். இவரிடம் ஆயுதப்படை காவலராக பணிபுரிந்த பிரியா என்பவர் தனியார் நிறுவனம் ஒன்றை அறிமுகப்படுத்தி அதில் முதலீடு செய்யும் பணத்திற்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என ஆசை வார்த்தைகளை கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை நம்பி சுமார் 7 லட்சம் ரூபாய் பணத்தை பிரியாவுக்கு அனுப்பிய முனீஸ்வரன் சொன்னபடி எந்த ஒரு வருவாயும் கிடைக்காததால் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த முனீஸ்வரன் இது குறித்து திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் புகாரை போலீசார் இழுத்தடித்து வருவதாக கூறி விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் ஆயுதப்படை பெண் காவலரான பிரியா மற்றும் அவரது நண்பர்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் ஊழியர்களுமான அஜித், ஆனந்த் ஆகியோர் மீது மோசடி பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து பெண் காவலர் மற்றும் அவருடைய நண்பர்கள் மீது மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சென்னை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் பெண் காவலர் மருத்துவ விடுப்பில் உள்ளார். இவரின் சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். விசாரணைக்கு பிரியா மற்றும் அவருடைய நண்பர்கள் ஆஜராகவில்லை என்றால் அவர்கள் மீது சட்டப்படி கைது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் திருவல்லிக்கேணி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.